Hi and hello my dear sisters, எல்லோருக்கும் வணக்கம். And again welcome back to our channel S G S Shopping. இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே சூப்பரான ஒரு பெண்டன் செயின் தான். ஸோ இந்த பெண்டன் டிசைன் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் மேலே தூக்கி வச்சு காமிச்சிருக்கிறேன். ஸோ லென்த் அந்த அளவுக்கு வருது. பேக்கில் பேக் செயினும் அட்டாச்சாகவே இருக்குது. ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு பெண்டன் செயின் தான் சொல்லணும். மைக்ரோ கோல்டு பிளேட்டரில் கீழே ஃபுல்லாக கோல்டன் பீட்ஸ் இருக்குது. And pink with green colour stones வச்சு பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. டிசைன் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். Full and full A D stone தான். Premium quality. Four fifty plus shipping charges. Micro gold plated pendant with chain. சரிங்களா? பேக்கில் வந்து பேக் செயின் இருக்குது. ஸோ லென்த் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டாக வந்து ஒரு சூப்பரான பேர்ல் டிசைனில் ஸ்டெப் செயின் தான் பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா த்ரீ லேயர்ஸ் இருக்குது. மேட்சிங்காக அதுக்கு இயரிங்ஸும் இருக்குது. ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற ஒரு கலெக்ஷன் தான். Four seventy five plus shipping cost இதோட ப்ரைஸ். த்ரீ லேயர்ஸ் இருக்குது. ஸோ அந்த லேயரோட டிசைன் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் கொஞ்சம் மேலே வச்சுருக்கேன். பேக்கில் வந்து பேக் செயினும் இருக்குது. ஸோ உங்களுக்கு லென்த்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நான் கையில் எடுத்து காமிக்கிறேன். ப்ரீமியம் குவாலிட்டி தான். Four seventy five plus shipping cost. தமிழ்நாடுனா eighty rupees, other ஸ்டேட்னா வந்து ஷிப்பிங் காஸ்ட் வந்து சேஞ்ச் ஆகும். அண்ட் ப்ளஸ் அப்படின்னு இருந்தாலே கண்டிப்பாக கொரியர் சார்ஜஸ் வரும். ஃப்ரீ ஷிப்பிங்னா நான் வந்து மென்ஷன் பண்ணிடுவேன். ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் clear video, clear view. So ரொம்பவே நல்லா இருக்குது பாருங்கள். த்ரீ லேயர்ஸ் இருக்குது, ஃபுல்லாக பேர்ல்ஸ். அண்ட் இதில் வந்து சிங்கிளாக கூட இருந்திருக்கு. சிங்கிளாக அந்த பெண்டன் மட்டும் வச்சு இது கூட ஆல்ரெடி நான் போட்டிருப்பேன். முடியாதவங்க ப்ரீவியஸ் வீடியோஸில் போய் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டாக வந்து ஒரு ஐம்பொன் அட்டிகை பார்க்க போகிறோம். ரொம்பவே ரொம்ப திக்காலாம் இல்லாமல் ரொம்பவே லீனாக ஒரு சிம்பிள் டிசைன் அட்டிகை, ஐம்பொன் ஸ்டோன் அட்டிகை. இதில் இருக்கிற ஸ்டோன்ஸுக்கு தான் ப்ரைஸ் எப்போவுமே. ஸோ ஐம்பொன் ஸ்டோன் அட்டிகை. நிறைய பேர் ஐம்பொன் செயின் கேட்குறாங்க. ஐம்பொன் வந்து செயின் வராது. அப்படியே வந்து உங்களுக்கு ஐம்பொன் செயின்னு சேல் பண்ணால் கூட அது வந்து ஒரிஜினலாக இருக்குமான்னு என்னால் சொல்ல முடியாது. ஒரிஜினல் ஐம்பொன் செயின் வந்து டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் அந்த ரேஞ்சஸில் வருது. டூ தௌசண்ட்கே கிடைக்குமான்னு தெரில. ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து சொன்னாங்க லாஸ்ட் டைம் நான் ஒருத்தங்க கிட்டே செக் பண்ணும்போது. ஸோ நார்மலாக செயின் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் இதுக்கெல்லாம் வாங்கி ஏமாந்துடாதீங்க. ஐம்பொன் ஸ்டோன் வச்சு தான் நிறைய நெக் பீஸு இந்த மாதிரி எல்லாமே வருது. நெக்ஸ்ட்டாக வந்து இந்த தாலியில் கோர்ப்போம் இல்லையா, அது எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். Two twenty five free free shipping. நிறைய பேர் இது கேட்டாங்க. அதனால எனக்கு இன்றைக்கி தான் ஞாபகம் வந்துச்சு, வீடியோ போட எடுத்து போடுறேன். ஸோ இதில் நிறைய இருக்குது. இது என்னென்னு எனக்கு தெரியாது, ஏன்னா நாங்கள் இதெல்லாம் யூஸ் பண்ணுறது கிடையாது.
ஸோ பாருங்கள், ஃபைவ் பேர்ஸ் இருக்குது. ஃப்ரீ ஷிப்பிங் தான். Two twenty five free shipping. இது எல்லாமே சேர்த்து, அதாவது ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு பேர் வந்துடும். Two twenty five free shipping. அந்த லக்ஷ்மி காயின், அதுக்கப்புறம் இது எல்லாமே சேர்த்து ஃபைவ் டிசைன்ஸ் வருது. ஃபைவ் பீஸ் இருக்குது. Two twenty five free shipping. அது என்னென்னு நேம் எனக்கு தெரியல. நெக்ஸ்ட்டாக வந்து ஷார்ட் செயின் பார்க்க போகிறோம். ஷார்ட் செயின் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஜென்ஸ் மாடலில் கொடுத்துருக்காங்க. டூ ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங் தான் ஒரு ஒரு செயின். இந்த ரெண்டு மாடலும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டாக வந்து இந்த மாடல், இதுலேயும் வந்து இதுவும் வந்து two two fifty free shipping தான். ஷார்ட் செயின் இது பேபிஸு கிட்ஸுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஷார்ட்டான ஒரு செயின், காலேஜ் பொண்ணுங்க இந்த மாதிரிலாம் ஷார்ட்டாக போடணுன்னு ஆசைப்படுறவங்க போட்டுக்கலாம். இது வந்து ஜென்ஸ் மாடல். லேடிஸ் மாடலும் இருக்குது. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் முடிஞ்சுன்னா போஸ்ட் பண்ணுறேன். டூ ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங் ஒரு செயினோட ப்ரைஸ். நெக்ஸ்ட்டாக வந்து ஒரு சிம்பிளான ஒரு நெக் பீஸ் தான் பார்க்க போகிறோம். Two fifty plus shipping charges. இதில் ஃப்ளவர் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இயரிங்ஸும் அதுக்கு மேட்சிங்காகவே இருக்குது. ஸோ எங் உங்களுக்கு எது வேணுமோ அதை ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். பேமெண்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்களோட ஃபுல் அட்ரஸும் அமிச்சிங்கன்னா ஆர்டர் புக்கிங். ஹேண்ட் ஸ்டாக்காக இருந்தால் மட்டும்தான் சேம் டேயில் நெக்ஸ்ட் டே டிஸ்பேச்சு. மற்ற டைம் மற்ற ஐட்டம்ஸ் எல்லாமே டிஸ்பேச் டைம் வந்து பார்த்தீங்கன்னா three to four working days ஆகும். அர்ஜென்ட் ஆர்டர் அப்படி முன்னாடியே வேணும் அப்படின்னா புக் பண்ண முன்னாடியே சொல்லிடுங்க. அண்ட் நெக்ஸ்ட்டாக வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஒரு சூப்பரான ஒரு நெக் பீஸ் பார்க்க போகிறோம். Three fifty plus shipping charge வரும் இதோட ப்ரைஸ். இயரிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு நெக் பீஸுக்கு மேட்சிங்காகவே கொடுத்துருக்காங்க. ஒயிட் வித் க்ரீன் ஸ்டோனில். பெண்டனில் வந்து சாரி நெக் பீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டு ரெட்டு க்ரீன் இந்த மூணு ஸ்டோன்ஸுமே மிக்சடாகவே இருக்குது. ஸோ நிறைய வந்து இதில் மல்டி கலர் தான் வரும். ஒயிட் ஸ்டோன் வர்றது ரேர். ஸோ வேணும் உள்ளவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட. Thank you.